Hi guys, welcome to Pure Masala Tasty. என்னுடைய வீடியோ யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துறேங்க. என்னுடைய பேர் சரண்யா. நான் வீட்லேயே மாவும் மசால் பொடியும் அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மசால் பொடி எல்லாமே நான் டூ இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்த டேஸ்ட்டுங்க. நான் என்னென்ன மசால் பொடி அரைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் பொடி, ரசப்பொடி, மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசால், கறி மசால், சிக்கன் மசால், மட்டன் மசால், நாட்டுக்கோழி குழம்பு மசால், இந்த மாதிரி எல்லா வகையான மசால் பொடியும் நான் அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. ஆஃப்லைனில் மாவும் சரி மசாலா பொடியும் சரி சூப்பராக போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன மசால் பொடி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய்த்தூளும் குருமா மசாலும் தாங்க பார்க்க போகிறோம். மிளகாய்த்தூள் எல்லோரும் அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் குருமா மசால் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
மிளகாய்த்தூள் காலியாகி ஒரு வாரம் பத்து நாள் ஆக போகுதுங்க. ஆனால் நான் இப்போ தான் மிளகாய்த்தூள் ரெடி பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு டைமே இல்லை, சரியாக வேலை இருந்ததுனால என்னால் மிளகாய்த்தூளே ரெடி பண்ண முடியல. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. ஃபஸ்ட்டு வேலையாகவே நான் மிளகாய்த்தூளை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா கோம்பை நீக்காமையே நான் மிளகாயை வறுத்துட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கோம்பு நீக்கிட்டோமா காரம் அதிகமாக ஏறும். அதனால் நம்மளால் பக்கத்தில் நின்று மிளகாயை வறுக்கவே முடியாது. இப்போ மிளகாயை வறுத்து வெயிலில் காய வச்சு நம்ம அரைக்க எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, அப்போ கோம்பு நீக்கிட்டு மிளகாயெல்லாம் உடச்சி தான் நான் எடுத்துகிட்டு போவேங்க. பார்த்திங்கன்னா மிளகாயெல்லாம் வறுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணி வறுத்துக்கலாங்க. அடுத்ததாக பச்சரிசியும் ஆட் பண்ணி வறுத்து இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக மிளகாய்த்தூளை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம்.
இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய் தூளை நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குருமா மசாலா தாங்க பார்க்க போகிறோம்.
இந்த குருமா மசாலா ரெசிபி என்னோடய ஹார்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனதுங்க. என்னுடைய மசாலா பொடி எல்லாமே நான் டூ இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த குருமா மசால் பொடி மட்டும் நான் எங்கள் அம்மாட்ட இருந்து கற்றுக்கிட்டேங்க. என்னோடய சின்ன வயசில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்கங்க. அப்போது எங்கள் கடை குருமா ரொம்ப ஃபேமஸுங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த குருமா மசால் தாங்க. அந்த காலத்தில் ஒரு மாஸ்டர் தாங்க இந்த குருமா மசாலாவை எங்கள் அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு டைமுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு ரெண்டு டைமுக்கு மூவாயிரரூபா செலவு செஞ்சு தான் எங்கள் அம்மா இந்த குருமா மசாலாவை கற்றுக்கிட்டாங்க. அப்படி எங்கள் அம்மா செலவு பண்ணி கற்றுக்கிட்ட அந்த ரெசிபி தாங்க இப்போ நம்மளுடைய குருமா மசாலா. இப்போ அந்த ரெசிபியை நான் கற்றுக்கிட்டு நம்மளோட Pure Masala Tasty ஆஃப்லைனில் என்னுடைய கஸ்டமர் எல்லோருக்கும் கொடுத்துட்ருக்கேங்க. என்னுடைய கஸ்டமர் எல்லோரும் இதை விரும்பி வாங்குறாங்க. இதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போது இதோட ரா மெட்டீரியல்ஸோட அளவு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கொத்தமல்லி முந்நூறு கிராம், வரமிளகாய் நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், சோம்பு இரநூத்தி ஐம்பது கிராம், பட்டை முந்நூறு கிராம், கசகசா ஐம்பது கிராம், ஜாதிபத்திரி பத்து கிராம், பிரியாணி இலை நாலு, வெந்தயம் முப்பது கிராம், பச்சரிசி நாற்பத்தஞ்சு கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், ஜாதிக்காய் நாலு, மராட்டி மொக்கு ஐம்பது கிராம், கல்பாசி ஐம்பது கிராம், அன்னாசிப்பூ பத்து கிராம், ஏலக்காய் அஞ்சு கிராம். இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுக்கணுங்க.
அடுப்பை ஸ்லோவாக வச்சு வறுக்கணும், அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதையெல்லாம் நல்லா வறுத்து வெயிலில் காய வச்சு அப்புறமா அரைச்சிட்டு வந்தால் ஒரு சூப்பரான குருமா மசாலா ரெடி. கண்டிப்பாக இந்த குருமா மசாலா வச்சு நான் ஒரு குருமா வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக என்னுடைய ஒவ்வொரு மசாலா பொடி வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய மசாலா பொடி ஒவ்வொன்றும் தனித்துவமாகவும் ஸோ எப்படி சொல்கிறது, டேஸ்ட்டு சூப்பராகவும் கண்டிப்பாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.